அன்பான யூடியூப் நண்பர்கள் அனைவரையும் Ammu Astro சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். தை பிறந்தால் வழி பிறக்கட்டும் என்று வாழ்த்தி தை மாத ராசி பலன்களை இப்போ நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோங்க. உத்தராயண காலத்தினுடைய முதல் மாதம் இதுதான் வந்து தை மாதம். கிட்டத்தட்ட இன்னும் ஒரு 6 மாத காலத்துக்கு சூரியனுடைய வெப்ப அளவு அதிகமாக இருக்க போது இந்த தை மாதத்துல வந்து நம்மளுக்கு மிகவும் ஒரு சிறப்பான கொண்டாட்டங்கள்லாம் நிறையவே இருக்குது. தை பொங்கல், காணும் பொங்கல், மாட்டு பொங்கல், ஜல்லிக்கட்டு என்று. அதே போல வழிபாட்டுக்கும் உகந்த ஒரு மாதம் இது. முருகனை வழிபாடு செய்யக்கூடிய தை பூசம், அடுத்து முன்னோர்களை வழிபாடு செய்யக்கூடிய தை அமாவாசை, அம்மன் வழிபாடு செய்யக்கூடிய தை வெள்ளி, சூரியனை வழிபாடு செய்யக்கூடிய ரத சப்தமி, செவ்வாய்க்கிழமையை வழிபாடு செய்யக்கூடிய வீரபத்ர வழிபாடு என்று ஒரு வழிபாட்டுக்கான ஒரு மாதம். அதே போல வீட்டுல வந்து ஒரு சுப நிகழ்வுகள் வந்து செய்வதற்கு உகந்த மாதம். அப்போ வந்து வீடே வந்து ஒரு சந்தோஷமாக மகிழ்ச்சியாக ஒரு பூதாகலமாக இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு மாதம் தான் இந்த தை மாதம். அப்ப இந்த தை மாதத்துல கிரகங்கள் சூரியன் வந்து மகரத்துக்கு வருவார். மகர சங்கராந்தி, அதாவது மகரத்துல இருக்கக்கூடிய சூரியன் என்னென்ன பலன்களை எந்தெந்த ராசிக்கு எப்படி கொடுக்க போறாரு அப்படிங்கிறத நம்ம வந்து இந்த பதிவுல டீட்டெயிலா பார்க்கலாங்க. ரிஷபம் ராசி கால சக்கரத்திற்கு 2ஆம் வீடு, தனம், வாக்கு, குடும்பஸ்தானம். சுக்கிரனினுடைய வீடாக இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து எதற்கு முக்கியத்துவம் கொடுக்கீங்க உங்களுடைய வாழ்க்கையில நீங்க பேசிக்கா அப்படின்னு பார்க்கும் பொழுது பொருளாதார முன்னேற்றத்தை தான் பெருசா நினைப்பீங்க. பொன் பொருள் சேர்க்கை அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் உங்களுக்கு. அதே போல குடும்பம் முக்கியம். எதனால விட்டு கொடுப்பீங்க? குடும்பத்தை விட்டு கொடுக்க மாட்டீங்க. அதே போல கவர்ச்சியா பேசக்கூடியவர்கள், கவர்ச்சியான பேச்சுக்கு மயங்கக்கூடியவர்களாகவும் நீங்கள் இருப்பீங்க. கடுமையாக பேசுறது வந்து உங்களுக்கு தெரியாது, கடுமையாக பேசுறவங்களை கண்டா உங்களுக்கு பிடிக்கவும் செய்யாது. அப்ப சுக்கிரனினுடைய ஒரு முழு டாமினேஷன்ல நீங்கள் இருக்கீங்க. அப்ப சுக்கிரன் வலுவா இருக்கணும் உங்களுடைய பேர்த் சார்ட்ல. சுக்கிரன் வந்து மறைவிடத்துல இருக்கக்கூடாது. 3, 6, 8ல வந்து 6ல கூட பரவாயில்ல, அவர் ஆட்சி பெறுவார். அப்ப வந்து 8, 3 மோசமான இடம். சுக்கிரன் கன்னியில வந்து அவர் பரவாயில்ல இருந்தாலும் கூட அவர் அங்க நீசம் அடைவார். நட்பு வீடாக இருக்கும். புதன் வந்து கொஞ்சம் வலுவா இருக்கணும், அவர் நீசம் அடைந்தாலும். அந்த மாதிரி ஒரு பேர்த் சார்ட்ல உங்களுக்கு சுக்கிரன் இருந்தாருன்னா உங்களுடைய வாழ்க்கையில வந்து நீங்க நல்ல கொடி கட்டி பறப்பீங்க. சுக்கிரன் வந்து ஒரு மோசமான இடத்துல இருந்தாலும் கூட உங்களுக்கு வந்து இந்த ரிஷபம் ராசிக்கு வந்து ஒரு அதிர்ஷ்டமான ஒரு அமைப்பு என்னன்னா, கடைசி வரைக்கும் உங்களுக்கு ஒரு பண பற்றாக்குறை என்பது இருக்காது. வாழ்க்கையில வந்து உங்களுக்கு கையில பணம் இருக்குதோ இல்லையோ, நீங்க உங்களுக்கு வந்து எப்பவுமே ஒரு பணம் இருக்கிற இடத்துலயே நீங்கள் வந்து கடைசி வரைக்கும் வாழக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். அதாவது உங்களுடைய தாத்தா பாட்டி சொத்து இல்லைன்னா உங்களுடைய பேரண்ட்ஸோட சொத்து இல்லைன்னா அதன் பிறகு கடைசி காலத்துல உங்களுடைய மகனோ மகளோ உங்களை ஆதரிக்காங்க அப்படின்னு கடைசி வரைக்கும் ஒரு பண பற்றாக்குறை இல்லாம ஒரு தட்டுப்பாடு இல்லாம எல்லா விதமான ஒரு வளங்களும் உங்களுக்கு கிடைக்கிறது, பேசிக்கா கிடைக்குது ரிஷபம் ராசியில பிறக்கிறவங்களுக்கு.
ரிஷபம் ராசியை பொறுத்தவரை இந்த தை மாதம் உங்களுக்கு சூரியன் 9ஆம் பாவகத்துல உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானத்துல சூரியன் வந்து இந்த மாதம் உங்களுக்கு வந்து அவர் சுகஸ்தானாதிபதி அவர். அப்ப வந்து இந்த மாதத்துல வந்து சூரியன் 9ல இருக்கிறாரு, ராசிநாதன் அட்டமத்துல. ரிஷபம் ராசிக்கு இந்த மாதம் முழுக்கவே அட்டமஸ்தானத்துல இருக்கிறாரு அப்படின்னு நீங்க கவலைப்பட வேண்டாம். குரு பார்வையில தான் இருக்கிறாரு. அவருடைய பார்வை குடும்பஸ்தானம் தனஸ்தானத்தின் மீது விழுகிறது. அதனால பெரிய அளவுல ஒரு கெடுதல்கள் இருக்காது. குரு வீட்டுல இருக்கிறாரு, குரு பார்வையில இருக்கிறாரு. அப்ப வந்து இந்த மாதத்தை பொறுத்தவரை உங்களுக்கு என்ன இருக்கும்னா, மாத முற்பகுதி என்பது தை பிறக்குது. தை பிறந்த ஒரு முதல் வாரம் மட்டும் கொஞ்சம் எல்லா விஷயத்திலையும் ஒரு தடைகள் இருக்கிற மாதிரி தெரியும். தடைகள் இருக்குது எல்லாத்துலயும் வந்து ஒரு ஒரு இந்த மாதத்துல வந்து பாத்தீங்கன்னா படிப்படியான ஒரு முன்னேற்றம் என்பது இருக்கும். மாத முதல் வாரம் கொஞ்சம் டல்லா தான் இருக்குது. அதன் பிறகு பாத்தீங்கன்னா செகண்ட் வீக்ல இருந்து உங்களுக்கு பிரச்சனைகள் எல்லாம் ஒரு தீர்வதற்கான ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். குறிப்பாக கணவன் மனைவி உறவு, கணவன் மனைவி உறவு வந்து மாத தொடக்கத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்குள்ள சின்ன சின்ன சண்டைகள் ஊடல்கள்லாம் இருக்கத்தான் செய்யும். அதன் பிறகு கடைசியில பாத்தீங்கன்னா அந்த 4வது வாரத்துல பாத்தீங்கன்னா நீங்களா இவ்வளவு சண்டை போட்டுக்கிட்டீங்கன்னு அப்படி கூடிக்குவீங்க. அந்த அளவுக்கு இந்த மாதத்துல மாத பிற்பகுதி ரொம்பவும் அட்டகாசமாக இருக்கும். சுக்கிரன் அட்டமத்துல தான் இருக்கிறாரு. இருந்தாலும் கூட கலஸ்தர காரகன் உங்களுக்கு யாருன்னா செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவான் இந்த மாதம் உச்சம் அடைகிறாரு. அதாவது உங்களுடைய பாக்கியஸ்தானத்துல சூரியனோடு இணைகிறாரு, புத பகவான் குடும்பாதிபதியோடு இணைகிறாரு. அப்ப வந்து குடும்பம் சேமமா இருக்கும் இந்த மாதத்துல. குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல இந்த மாதத்துல ஒரு ஏற்கனவே நிறைய சிக்கல்கள் இருந்துச்சுன்னா கூட அந்த சிக்கல்கள் எல்லாம் விலகக்கூடிய ஒரு அமைப்பு. படிப்படியாக அப்படி வளர்பிறை காலம், அதாவது முதல் வாரத்துல கொஞ்சம் சிக்கல்கள் இருக்குது, அப்புறம் செகண்ட் வீக் கொஞ்சம் குறையுது, அப்புறம் தேர்ட் வீக் ஃபோர்த் வீக்ல ரொம்பவும் அட்டகாசமா இருக்கு. அந்த மாதிரி குடும்பம் சார்ந்த விஷயங்கள் இந்த மாதத்துல இருக்குது. அதே போல சூரியன் செவ்வாய் புதன் இணைவு உங்களுடைய 9ஆம் பாவகத்துல. அப்ப வந்து உங்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்தவரை பாத்தீங்கன்னா பொருளாதார சிக்கல் என்பது உங்களுக்கு இருக்காது. விரயங்கள் ஒரு புறம் இருக்குது, அதை வந்து நீங்க வந்து அதை கட்டுப்படுத்தவே முடியாது. விரயங்கள் ஒரு புறத்துல ஆகிக்கிட்டே தான் இருக்கும். ஏன்னா உங்களுக்கு அந்த விரயஸ்தானம் வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், குரு வந்து விரயஸ்தானத்துல இருக்கிறதுனால நீங்க எவ்வளவு சம்பாதிச்சாலும் கையில பணம் தங்காம போய்கிட்டே இருக்குது அப்படின்னு தான் நீங்க ஃபீல் பண்ணுவீங்க. ஆனா இந்த மாதம் பொருளாதாரத்துல ஒரு முன்னேற்றம் என்பது இருக்கிறது. அரசு சார்ந்த துறையில இருக்கிறவங்களுக்கு ஒரு ப்ரமோஷன் எதிர்பார்க்கீங்க அப்படின்னா இந்த மாதத்துல வந்து உங்களுக்கு நல்ல விதமாக கிடைக்கிறது. அதே போல கூட்டு தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு அந்த கூட்டு தொழில்ல ஒரு புதுசா ஒரு முயற்சி பண்றீங்கன்னா அந்த புது முயற்சி கை கொடுக்க போகிறது. அதன் மூலமாக வருமானம் என்பது அதிகமாகும். இந்த மாதத்துல வந்து வாரிசு தொழில் செய்யறவங்க, உங்களுடைய தந்தையின் தொழிலை எடுத்து செய்யறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் ரொம்பவும் ஒரு சிறப்பான ஒரு முன்னேற்றம் வளர்ச்சி என்பது உண்டு. அரசு சார்ந்த துறையில இருக்கவங்க, அரசியல்வாதிகள் எல்லோருக்குமே இந்த மாதத்துல பெரிய அளவுல ஒரு பாராட்டு இருக்குதுங்க. இந்த மாதத்தை பொறுத்தவரை உங்களுக்கு நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வந்து பலிதமாகக்கூடிய ஒரு காலம். அதாவது இந்த மாதத்துல வந்து நீங்கள் வந்து ஒரு திருத்தலங்களுக்கு போறது, உங்களுக்கு ஏதாவது ஒரு வழிபாடு இருக்குது அப்படின்னா அதெல்லாம் இந்த மாதத்துல நல்ல விதமாக செய்து வர முடியும். இளைய சகோதர வழியில நன்மைகள் அதிகமாக இருக்கும். உங்களுடைய முயற்சிகளுக்கு அந்த இளைய சகோதர சகோதரிகளினுடைய ஒரு ஆதரவு இருக்குது, சப்போர்ட் இருக்குது. அதுவே உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பலமாக இருக்குங்க. அதாவது தம்பி தங்கைகள் தான் வந்து தம்பியுடையான் படைக்கஞ்சான்பாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு இந்த மாதத்துல அந்த இளைய சகோதர வழியில நன்மைகள் என்பது பெரிதாக இருக்கிறதுங்க. அதே போல உங்களுக்கு வந்து தொழில் ரீதியாக பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இதுவரைக்கும் எந்த இடங்கள்ல எல்லாம் தடைகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த தடைகள் எல்லாம் இப்ப வந்து விலகி இருக்கும். இவ வந்து நீங்க என்ன பண்ணலாம், நீங்க தொழில வந்து எப்படி வந்து அதை முன்னெடுத்து செல்லலாம், தொழில என்னென்ன விரிவாக்கம் செய்யலாம், எப்படி வந்து உங்களுடைய வேலையில வந்து உத்தியோகத்துல வந்து எப்படி ஒரு வளர்ச்சியை காணலாம் அப்படிங்கிற உங்களுடைய ஃபோக்கஸ், உங்களுடைய முயற்சி எல்லாமே பக்காவா ஒரு ஃபோக்கஸ் நன்றாக இருக்கிறது அப்படிங்கிறதுனால தடைகள் இல்லை. உங்களுக்கு வந்து வேலை செய்யும் இடங்கள்ல யார் யார் உங்களுக்கு ட்ரபிள் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்களோ அவங்க எல்லாம் இப்ப இல்ல. அப்போ இப்ப வந்து கிளியர் ரூட் கிளியரா இருக்குது. தொழில் ரீதியாக தொழில் சார்ந்த விஷயங்கள்ல நீங்கள் எடுக்கக்கூடிய அனைத்து விதமான ஒரு முயற்சிகளுக்கும் நல்ல விதமாக பலிதமாகும். உத்தியோகத்தை பொறுத்தவரை உங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் இந்த மாதத்துல நீங்கள் எதிர்பார்க்கலாம். நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த பணிகள் எல்லாம் இந்த மாதம் முடிவடையுங்க. அதாவது தொழில் ஸ்தானத்துல சனி பகவான் வந்து ஆட்சி பெற்று உங்களை வந்து ஒரு ஆசீர்வதிக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் என்றுதான் இந்த மாதத்தை வந்து நம்ம வந்து எடுத்துக்கொள்ளலாம். உடல்நல கோளாறுகள் இதுவரைக்கும் இருந்துச்சு அப்படின்னா அதெல்லாம் இந்த மாதத்துல அனைத்தும் குறையக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படுகிறது. வியாபாரத்துல வந்து ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி என்பது இருக்கிறதுங்க. இந்த புத்தாண்டு பிறக்கும் போதே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனைகள்லாம் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும். குறிப்பாக இந்த மாதம் வந்து பாக்கியஸ்தானத்துலதான் கிரகங்கள் வலுப்பெறுகிறது அப்படிங்கிறதுனால இந்த மாதத்துல ஒரு அதிர்ஷ்டம் உங்களை தொடரக்கூடிய ஒரு நல்ல காலம் அப்படின்னு எடுத்துக்கொள்ளலாம். ரிஷபம் ராசியை பொறுத்தவரை ரிஷபம் ராசிக்கு வந்து நிறைய செலவுகள் ஒருபுறம் சுப செலவுகள் மனையில இருக்கும் இந்த மாதத்துல. இப்ப வந்து உங்க பொண்ணுக்கு திருமணம் பண்ணணும், பையனுக்கு திருமணம் பண்ணணும்னா இந்த வருடம் வந்து நீங்க பிளான் பண்ணி அதை வந்து செய்யலாம். அதாவது சுபமான செலவுகள் செய்வதற்கு வந்து ஒரு நல்ல காலம் பிறக்கிறது. இப்ப வந்து புது வருஷம் பிறந்தாச்சு, அப்ப அதற்கான ஒரு முயற்சியில வந்து நீங்கள் இறங்கலாம். அப்ப வந்து இந்த மாதத்திலிருந்தே அதற்கான ஒரு நல்ல காலம், ஒரு நல்ல துவக்கம் என்று எடுத்துக்கொள்ளலாம். ரிஷபம் ராசியை பொறுத்தவரை கணவன் மனைவி உறவெல்லாம் இந்த மாதத்துல ரொம்பவும் ஒரு நல்ல ஒரு அந்யோன்யமாகத்தான் இருக்க போறீங்க. திருமண முயற்சி பண்றீங்க, உங்களுக்கு திருமண முயற்சி இருக்குது, அது வந்து நீண்ட காலமாக தடைப்படுது அப்படின்னா இந்த மாதத்துல வந்து நீங்கள் வந்து ஒரு வரன் தேட ஆரம்பிச்சீங்கன்னா அதெல்லாம் உங்களுக்கு ஒரு நல்ல வரன் அமைவதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்கும். நீங்க நினைத்த மாதிரி ஒரு வசதி இருக்கணும், அழகா இருக்கணும், கணவனோ மனைவியோ நீங்க வந்து எதிர்பார்க்கிற ஒரு குவாலிஃபிகேஷன் இருக்கணும். அதெல்லாம் இந்த மாதத்துல வந்து உங்களுக்கு வந்து ஒரு நல்ல விதமாக கை கூடக்கூடிய ஒரு நல்ல காலம் என்று தாங்க சொல்லணும். அதே போல இந்த மாதத்தை பொறுத்தவரை பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிள்ளைகள் விஷயத்துல ஒரு கண் இருக்கணும். பிள்ளைகள் என்ன பண்றாங்க அப்படிங்கிறத கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க. ஏன்னா நீங்க ஒண்ணு நினைப்பீங்க, உங்க பிள்ளைகள் வேற ஏதாவது பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அப்ப அவங்க சிறு சிறு குழந்தையா இருந்தாலும் சரி, வளர்ந்த குழந்தைகளாக இருந்தாலும் சரி, அந்த பிள்ளைகள் மேல ஒரு கண் இருக்கணும் இந்த காலகட்டத்துல. அந்த இடத்துல கொஞ்சம் கவனம். அதே போல இந்த மாதத்துல வந்து உங்களுக்கு மாணவ மணிகள் வந்து எப்படி நல்ல போக்கஸ் பண்ண முடியுமா அப்படின்னா, மாத முற்பகுதி, மாத தொடக்கத்துலதான் புதன் அட்டமத்துல இருப்பாரு. அதன் பிறகு உங்களுடைய பாக்கியஸ்தானத்துல உங்களுக்கு சூரியன் புதன் செவ்வாய் இணைவு வர்றதுனால ரொம்பவும் ஒரு உற்சாகமாக ஒரு புத்துணர்ச்சியோடு நீங்கள் வந்து கல்வியில வந்து கவனம் செலுத்துவீங்க. இருந்தாலும் நிறைய டிஸ்ட்ராக்ஷன் வரும். நண்பர்கள் சகவாசம் உங்களுக்கு வந்து நிறைய டிஸ்ட்ராக்ஷன் வரும். நான் கொஞ்சம் பயணங்கள் இந்த காலகட்டம் என்பதே எப்படின்னா, வெளி மாநிலம் போகணும், வெளிநாட்டுல போய் படிக்கணும் அப்படிங்கிற மாணவர்களுக்கு ரொம்பவும் சிறப்பாக இருக்கும். அப்ப அதற்கான ஒரு முயற்சியில இருக்கிறவங்களுக்கு இந்த மாதத்திலிருந்தே ஒரு நல்ல காலம் பிறக்கிறது. இப்ப வந்து இங்க வந்து படிக்கிறீங்க அப்படின்னா கூட கொஞ்சம் அலைந்து திரிந்து படிக்க வேண்டியது வரும். அதே போல அந்த நீங்க அலைந்து திரிந்து படித்தாலும் கூட அந்த கல்வியில வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் என்பது இருக்கிறது. அப்ப வந்து நீங்க மாணவ மணிகள் கொஞ்சம் உழைப்பதற்கு தயங்கக்கூடாது. கொஞ்சம் சுறுசுறுப்பா நீங்க படிச்சீங்கன்னா நல்ல ஒரு வாழ்க்கையில வந்து வெற்றி அடைய முடியுங்க. அப்ப வந்து இந்த மாதத்துல வந்து பெண்களுக்கு எப்படி இருக்கும், பெண்களுக்கு குடும்பத்துல எப்படி இருக்கும் அப்படின்னா, மாத தொடக்கம் வந்து கொஞ்சம் டல்லா தான் தொடங்கும். சில விஷயங்கள்ல உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் இடையே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டாலும் கூட அது வந்து மாத பிற்பகுதியில பாத்தீங்கன்னா அதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக திரும்பிவிடும். அப்ப வந்து அது வந்து ஒரு நல்ல அமைப்பு தான். கொஞ்சம் நீங்கள் வந்து பொறுமையை நிதானத்தை கடைபிடித்தீங்கன்னா இந்த மாதத்தினுடைய கடைசியில வந்து உங்களுக்கு மிகவும் ஒரு சிறப்பான ஒரு மாதமாக முடியும். அதே போல உங்களுக்கு வந்து பிள்ளைகள் விஷயத்துல ஒரு கண் இருக்கணும். குடும்பத்துல வந்து பொருளாதாரத்துல எந்த ஒரு சிக்கலும் தெரியல. நீங்கள் வேலைக்கு போகக்கூடிய பெண்மணியா இருந்தீங்கன்னா நிறைய வீட்லயும் கொஞ்சம் வேலை ஒர்க் ப்ரெஷர் அதிகமா இருக்குது, வேலை செய்யும் இடங்கள்லையும் ஒர்க் ப்ரெஷர் அதிகமா இருக்குது அப்படிங்கிற மாதிரி நீங்க ஃபீல் பண்ணாலும் இந்த மாதம் வந்து நீங்கள் உங்களுடைய உழைப்புக்கேற்ற ஒரு நல்ல பலன் இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணுங்க. உங்களுடைய திறமைகள் வெளிப்படக்கூடிய ஒரு நல்ல மாதமாகத்தான் இந்த மாதம் இருக்க போதுங்க. இந்த மாதத்துல வந்து ஓவராலா எப்படி இருக்கும் அப்படின்னா, தொழில் ரீதியா நீங்க வந்து ரிஷபம் ராசிக்கு வந்து இந்த மாதத்துல மிகவும் ஒரு நல்ல ஒரு காலம் இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஆனா அதுல வந்து கொஞ்சம் வந்து பயணங்கள் இருக்குது, அலைச்சல்கள் இருக்குது, ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகக்கூடிய ஒரு சூழ்நிலை, இதெல்லாம் வேலையில வந்து உங்களை வந்து கொஞ்சம் அலைச்சல் இருக்குதுன்னு அப்படின்னு நினைப்பீங்க. அதாவது இந்த காலகட்டம் என்பது ரிஷபம் ராசியை பொறுத்தவரை தொழில வந்து உங்களை ரொம்பவும் பிஸியா வைத்திருக்கக்கூடிய ஒரு நேரம் தான்.
தொழில வந்து ரொம்ப பிஸியா இருக்கீங்க அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயம் தான், அது கெட்ட விஷயம் கிடையாது. அப்ப வந்து நீங்கள் வந்து உழைப்பதற்கு நீங்கள் வந்து தயங்க கூடியவர்கள் அல்ல. அப்ப இந்த காலகட்டத்தை தொழில் ரீதியாக நீங்க வந்து நல்ல ஃபோக்கஸ் பண்றது உங்களுடைய ஃபியூச்சருக்கு மிகவும் ஒரு சிறப்பான ஒரு காலமாக இந்த காலகட்டம் என்பது இருக்கும். விரயங்கள் வந்து குடும்பம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு வந்து எமோஷனல் சைட்ல கொஞ்சம் விரயங்கள் இருந்தாலும் கூட அது கூட அந்த விரயங்கள் கூட உங்களுக்கு ஒரு திருப்தியை கொடுக்கக்கூடிய, நம்ம கடமையை முடித்து விட்டோம் என்ற ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விரயங்களாகவே இருக்கும் என்பதனால அந்த விரயங்களை கூட நீங்கள் வந்து தாராளமாக செய்யலாம். இந்த காலகட்டம் என்பது ரிஷபம் ராசிக்கு மிகவும் ஒரு சுபமான பலன்கள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல நேரம் தான். அப்ப அதற்கான ஒரு பிளான் பண்றது நீங்கள் வந்து உங்க குடும்பத்துல ஒரு சுப நிகழ்வுகள் பலன்னா இந்த டைம் அது ஒரு சரியான தருணம் என்று தாங்க சொல்லணும். இந்த மாதத்துல வந்து சுப பாக்கியஸ்தானம் வலுவாக இருக்கிறது. உங்களுக்கு தொழில் சார்ந்த விஷயங்கள்ல நிறைய நன்மைகள் காத்திருக்கிறது, புதிய வாய்ப்புகள் காத்திருக்கிறது. அப்படிங்கிறதுனால அந்த வழியில நீங்க பிளான் பண்ணலாங்க. இன்னும் ஒரு நல்ல பதிவுல நம்ம மறுபடியும் சந்திக்கலாங்க. வாழ்த்துக்கள். ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.